ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓங்கார குடிலில் தொண்டு செய்யும் அன்பர்களுக்கு மகான் அரங்கர் அறிவுரை ஆசிதானை சொல்ல வருகிறார். குடிலின் செயல்பாடுகள், அதாவது குடிலின் விரிவாக்கம், குடிலில் உள்தருமம் வெளிதருமம், குடிலின் விழாக்கள் அனைத்தையும் மகான் அரங்கரே நிர்ணயிக்கின்றார். எனவே உண்மைப்பட சரணாகதி கொண்டு ஐயமோ மனக்கவலையோ இல்லாமல் தொண்டாற்ற வேண்டும். இது மகான் அரங்கரின் உத்தரவு. எதிர்வினை எண்ணத்துடன் செயல்பட்டால் இதுவரை செய்த புண்ணியம் அனைத்தும் வினையாக மாறக்கூடும். இது மகான் அரங்கரின் எச்சரிக்கை. ஓங்கார குடில் என்ற தருமசாலை உலக அளவில் அன்னதானம் செய்யவும் சித்தர் பூஜையை கொண்டு செல்லவும் மகான் அரங்கரின் அவதார நோக்கமாகும். எனவே தர்மத்திற்கு தடை வராமல் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எதிர் எண்ணமோ தடைபடும் வண்ணமோ நடந்து கொண்டால் பாதுகாப்பு இன்றி சங்கடங்கள் பற்ற நேரும். மகான் அரங்கரின் பிறவி தொடர்பு உள்ளவர்கள் தற்போது தொண்டு செய்கிறார்கள். எனவே முழு ஒத்துழைப்புடன் முழு சரணாகதியுடன் செயல்படுபவர்களுக்கு பாதுகாப்பு தருவேன் என மகான் அரங்கர் கூறுகிறார். விரிவாக்கம் செய்யும் அனைத்து கிளை சங்கங்களுக்கும் மாந்தர்களை ஒன்று சேர்த்து விரிவாய் பாதுகாப்புடன் நடக்க அருள் புரிவேன். எனவே மகான் அரங்கர் மேல் விசுவாசத்துடன் முழு சரணாகதி கொண்டு தொண்டு செய்ய வேண்டும். உலகம் முழுவதும் சைவ நெறியை நிரப்பி ஞானலோகமாக மாறும் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஓங்கார குடிலுக்கும் குடில் தொண்டர் பெருமக்களுக்கும் மகான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலிலிருந்து அறிவுரை ஆசி விளக்கம். 3/1/2026. அருள் காட்டும் அப்பனவர் அடிகள் போற்றி அறிவிப்பேன் அரங்கன் யான் அருளாசி வரமென ஓங்கார குடிலுக்கும் குடிலை நிர்வகிப்பவர்களுக்கும் குடிலில் தொண்டு வழி கலந்து உள்பணி வெளிப்பணி என உயர்வான சேவையாற்றும் அன்பர்களுக்கும் அரங்கன் யான் அறிவுரை ஆசிதனை இதுகாலும் சொல்ல வருகின்றேன். அப்பனே, ஓங்கார குடிலின் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே அரங்கன் என்னால் தான் நடத்தப்படுகிறது. குடிலின் விரிவாக்கம், குடிலின் வெளிதருமம், குடிலின் விழாக்கள் அனைத்தையும் அரங்கன் யானே நிர்வகிக்கின்றேன். அன்னதனால் இந்த செயல்பாட்டின் வழி விரிவு செய்யும் விரிவாக்கம் வழியும் தொண்டுகள் வழியும் உள்பணியில் இருப்பவரும் வெளிப்பணியில் இருப்பவரும் நிர்வாகத்தில் உண்மைப்பட பங்காற்றி கொண்டிருப்பவர்களும் அரங்கன் என் உத்தரவே என்று கருதி உயர்வு பட உண்மைப்பட பணிவோடு சரணாகதி கொண்டு தொண்டுதனை ஆற்ற வேண்டும். இந்தவித தொண்டில் எந்த சூழலிலும் ஐயமோ மனக்கலப்போ கலக்கமோ குளறுபடி செய்கின்ற வண்ணம் எண்ணமோ இல்லாமல் பாதுகாப்பாய் நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு எதிர்வினை எண்ணம் கொண்டு விட்டால் இதுகாலும் வரை செய்த தொண்டு தர்மத்தின் புண்ணிய பலனெல்லாம் வினையாக மாறக்கூடும். அன்னதனால் அரங்கன் என் குடிலில் அற்புதமான தொண்டுக்கு இணைந்து செயல்படும் அனைத்து அன்பர்களுக்குமே எச்சரிக்கையாக அரங்கன் யான் இந்த அறிவுரைதனை அருளுகின்றேன். என்பால் சரணாகதி கொண்டவர்கள் எந்த சூழலிலும் தர்மத்திற்கு விரிவாக்கத்துக்கு தடை வரும் வண்ணம் நடந்து கொள்ளாமல் பாதுகாப்பாய் செயல்பட வேண்டும். அரங்கன் யான் தர்மத்தை உலகளவிய வண்ணம் விரிவு செய்யவே இந்த தர்மசாலையை துவக்கியுள்ளேன். அன்னதனால் இந்த பணியில் எந்த சூழலிலும் எக்காலத்திலும் எவராலும் தடை வரக்கூடாது. எவராலும் எந்தவித சலனமும் உண்டாகக்கூடாது. அவ்வாறு சலனம் தருபவரோ தடைபடும் வண்ணம் நோக்கம் கொண்டவர்களுக்கோ அரங்கன் என்னால் எந்தவித பாதுகாப்பும் இல்லா வண்ணம் சங்கடங்கள் பற்ற நேரும். தர்மத்தில் தடைபடும் வண்ணம் நடந்து கொண்டால் வினை சேர நேரும். அன்னதனால் அன்பர் பெருமக்களே, அரங்கன் என் உண்மைப்பட வழிகாட்டலில் உயர்வாக தொடருகின்ற மக்களே, நீங்களெல்லாம் என்னோடு பிறவி தொடர்புள்ளவர்கள். அன்னதனால் எந்த சூழலிலும் எந்தவித பணி வகையும் நிர்வாகத்துக்கோ பிற செயல்பாடுகளுக்கோ தர்ம பணிகளுக்கோ தடை வரா வண்ணம் ஒத்துழைப்பாய் பாதுகாப்பாய் நடந்து கொண்டும் முனைப்பாய் நடந்தும் சரணாகதி கொண்டும் நடந்தேற வேண்டும். அவர்களுக்கெல்லாம் அரங்கன் எந்த சூழலிலும் இடர்கள் வரா வண்ணம் பாதுகாப்பு தந்து காத்தருள் புரிவேன். என்பால் சரணாகதி கொண்டு விட்டால் எத்தனை கிளைகள் எத்தனை விரிவாக்கம் வந்தாலும் அத்தனைக்கும் அளவிலா வண்ணம் சக்தி மிக்க மாந்தர்களை ஒன்று சேர்த்து இந்த பணி இன்னும் விசாலமாய் விரிவாய் பாதுகாப்பாய் நடக்க யானே அருள் புரிவேன். அன்னதனால் இது அரங்கனுடைய உத்தரவு. அன்பர் பெருமக்கள் முழு சரணாகதியும் உண்மையான விசுவாசமும் அரங்கன் என்மேல் ஆற்றல் பட பற்று கொண்டு யானே எல்லா காரியமும் செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து நடந்து கொள்ள எல்லா பாதுகாப்பும் உண்டாகி தர்மம் வளரும். தர்மத்தோடு என் தொண்டர் படைகளும் வளர்ந்து உலகளவிய வண்ணம் சைவ நெறியும் நிரம்பி உலகமே ஞானலோகமாக மாறும். அரங்கன் யான் அருளிய அறிவுரை ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.